நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் வந்தே சுகவனாதீசம் வந்தே ஸ்வர்ணாம்பிகாம் குஹம் தேனுத்தீர்த்தமஹம் வந்தே வேதவிருக்ஷம் ச பிப்பலம் ரணத்தம்சகே மஞ்சுளேத்யந்தசோணே மனோஹாரி லாவண்யபீயூஷபூர்ணே மனஷட்பதே மே பவக்லேशतப்தः சதா மோததாம் ஸ்கந்ததே பாதபத்மே. சிவா திருச்சிற்றம்பலம். அப்பகையாலே அசுரரும் தேவரும் நற்பகை செய்து நடுவே முடிந்தனர். எப்பகை ஆகிலும் எய்தார் இறைவனை பொப்பகை செய்யினும் பொருண் பொருண்படுத்தாமே. சிவா திருச்சிற்றம்பலம். இச்சபையில் இருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை போன்றோர்களுக்கும் என்னுடைய முதற்கண்ணான நமஸ்காரங்களை நமஸ்காரங்களை தெரிவித்து கொண்டு என் குரு குருநாதருக்கும் தொலைபேசியில் பார்த்து கொண்டிருக்கும் தொலைபேசியில் பார்த்து கொண்டிருக்கும் ஆன்றோர்களுக்கும் என் தாய் தந்தையாருக்கும் நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு ஆசீர்வாத உங்களுடைய ஆசீர்வாதத்துடன் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். அடியார்கள் அனைவரும் அடியார்கள் அனைவரும் பசு புண்ணியம் என்று பல செய்து பல நன்மைகளை செய்து வந்தனர். அதாவது பசு என்றால் அடியார்களுக்கு தொண்டு செய்வது என்று என்று கூறப்படும். புண்ணியம் என்றால் சிவா சிவாலயங்களில் சிவாலயங்களில் உழவார பணி செய்வது என்ற பல இருக்கிறது. அது அது அப்படி கூறப்படும். இப்படி இப்படி இது இதை அனைத்தையும் செய்து சிறந்ததாக வந்தவர் திருநாளை போவார் என்ற நாயனார். அவரை பற்றி இந்த பரமேஸ்வரனின் அருளால் இச்சபையில் சிந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம். நனை மருவும் சினை பொதுளி நறுவிரை சூழ் தெரிந்தரில் தினகரமண்டலம் வருண்டும் கணமருவி அசைந்தலையை களிவண்டு புடைசூழ் புனல் மலையோ மதுமழையோ பொலி பொலி ஒளியோ பூஞ்சோலை. சிவா திருச்சிற்றம்பலம். இப்போது திருநாளை போவார் என்கின்ற அந்த நாயனாரின் ஸ்லோகத்தை பற்றி காண்போம். ஹஸ்தாசன புரோஜாதம் சண்டால குலபூஷணம் அப்ரபுர்யா அப்ரபுர்யக்னி சந்தப்தம் கிருதாஞ்சலிபுட்டான்விதம் ஜட்டாமகுடசோபாட்யம் பஸ்மருத்ராட்சபூஷிதம் சுக்லவஸ்திரபரிதானம் நந்தபக்தஸ்மரான் நந்தபக்தஸ்மராம்யஹம். சிவா திருச்சிற்றம்பலம். இப்போது நாயனாரின் கதையை காண்போம்.
புரட்டாசி ரோகிணி நட்சத்திரத்தில் ஆதியூரில் புலையர் குலத்தில் பிறந்தவர். இவர் சுவா இறைவனின் மீது மிகுந்த அன்பு கொண்டிருப்பார். இவர் கோவிலிற்கு அர்ச்சனைக்கு கோரோஜனை கொடுக்கும் கொடு கொடுப்பதை தன் பணியாக கொண்டிருந்தார். ஒரு நாள் திருப்புண்டையூர் திருத்தலத்திற்கு இறைவனை தரிசிக்க சென்றிருந்தார். அப்போது நந்தியானது அவர் அவர் புலையர் குலத்தில் பிறந்ததால் கோவிலிற்குள் செல்ல செல்ல முடியாமல் கோவிலுக்கு வெளியே நின்றுதான் இறைவனை தரிசித்து வந்தார். அப்போது அதற்கு இறைவனை தரிசிப்பதற்கு நந்தி இடையூறாக இருப்பதா இருப்பதை இறைவனிடம் கூறி இறைவனிடம் வேண்டி நந்தியை விலகுமாறு கூறி தரிசனம் செய்து வந்தார். இது மட்டுமில்லாமல் அத்திருத்தலத்தில் இறைவனின் அருளால் திருக்குளம் வெட்டினார். பின்பு சில நாட்கள் கழித்து நான் தில்லைக்கு நாளை போவேன் நாளை போவேன் என்று கூறி வந்தார். அதனால் தான் இவருக்கு திருநாளை போவார் என்றும் ஒரு பெயர் வந்தது. ஒரு நாள் தில்லை எல்லை வரை சென்றார். பின்பு இறைவன் தில்லைவாழ் அந்தணர் கனவில் தோன்றி சன்னிதானம் அழைத்து வர கூறினார். பின்பு அங்கிருக்கும் அந் அந்தணர்கள் அனைவரும் ஒரு பெரும் அக்னியை அக்னி அக்னி ஒரு பெரும் தீ மூட்டி அதில் நாயனார் இறங்கி வருமாறு கூறினர். பின்பு நாயனாரும் இறங்கி பிரம்ம தேஜஸ் பிரம்ம தேஜசுடன் வெளியே வந்து இறைவனிடம் சென்று தன் தன் உயிரை இழந்து விட்டார். இவ்வாறாக நாயனார்கள் அனைவரும் இறைவனிடம் மிகுந்த பக்தியாக இருந்து வந்தார்களோ அதேபோல் நாமும் மிகுந்த பக்தியோடு இருக்க வேண்டும் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். யக்ஞேன யக்ஞமயஜந்த தேவாः தானி தர்மாணி பிரதமான்யாசன் தே ஹனாகம் மஹிமானः சஜந்தே யத்ர பூர்வே சாத்யாः சந்தி தேவாः. ஹரிஹ ஓம்.